ஏசியா கப் cricket டை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை தோக்கடிச்சு இந்திய அணி வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதுல வெற்றி பெற்ற பிறகு இந்திய cricket வீரர்கள் என்னென்ன பேசுனாங்க அப்படின்றது பெரிய கேள்வி பொருளாக மாறி இருக்கு. கேள்வி கேட்பதோடு சிந்திக்க வச்சிருக்கு. இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்ற பல கோணங்கள்ல சிந்திக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏசியா கப் cricket டை பொறுத்த வரைக்கும் இதுல இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்ச பின்னாடி நாடு முழுவதும் பல இடங்கள்ல பட்டாசு போட்டு மக்கள் வந்து கொண்டாடினாங்க. அந்த கொண்டாட்டத்தை செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான், அதை செலிப்ரேட் பண்ணாங்க சரி. ஆனா இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த cricket டீமினுடைய, இந்தியாவினுடைய cricket டீமுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய சூரியகுமார் யாதவ் அவர்கள் செய்தியாளர்கள் கிட்ட cricket ல எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அவர் செய்தியாளர்கள் சந்திப்புல பேசிய விஷயம் அப்படின்றது ஒரு கேள்வி பொருளாக மாறி இருக்கு. இந்த வெற்றியை பொறுத்த வரைக்கும் pahalgam தாக்குதல்ல எல்லையில போராடிய வீரர்களுக்கு, இந்திய ராணுவ வீரர்களுக்கு இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சூரியகுமார் யாதவ் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தார். அதே மாதிரி பஹல்காமினுடைய தாக்குதலுக்கான எங்களுடைய ஒற்றுமையை பிரதிபலிக்கும் வகையில தான் இன்னைக்கு நாங்க வந்து இந்த வெற்றியை கொடுத்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இந்திய அணியினுடைய பயிற்சியாளராக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, cricket போட்டி ஆரம்பிக்கும் போதும் சரி, cricket போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, வெற்றி பெற்றாலும் சரி, தோக்கடிக்கப்பட்டாலுமே வந்து போட்டியினுடைய ஆரம்பத்திலுமே இரண்டு டீம் பிளேயர்ஸுமே கை குலுக்கிறது ஒரு வழக்கம். அதே மாதிரி போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமே வெற்றி பெற்ற அணியோட யாரு வந்து போட்டியிட்டாங்களோ அவங்களும் வந்து கை குலுக்க வேண்டியது ஒரு விதிமுறையாக, ஒரு வழக்கமாக இருந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா இந்த போட்டி நிறைவடைஞ்சதுக்கு பின்னாடி இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இந்த போட்டி வந்து நிறைவடைஞ்சதுக்கு பின்னாடி பாகிஸ்தான் வீரர்கள் கை குலுக்கணும்னு சொல்லி கிரவுண்ட்ல வந்து காத்திருக்கிறாங்க. ஆனா இந்திய வீரர்கள் ஏற்கனவே போயிட்டாங்க. சோ இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுக்கு கை குலுக்காம அந்த இடத்துல வந்து ஒரு புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இது எந்த அளவுக்கு தவறான விஷயம், ஸ்போர்ட்ஸுக்குள்ள இந்த மாதிரி எல்லாம் செய்யறது அப்படின்றது cricket லவர்ஸ்க்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். சோ இது குறித்து பேசிய pakistan cricket அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மௌசின் நக்வி, ஸ்போர்ட்ஸ்ல இந்த மாதிரி அரசியலை கொண்டு வர்றது ஸ்போர்ட்ஸுக்கு நல்லது இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. ஒரு அறம் தவறிய ஒரு விஷயத்தை தான் வந்து இன்றைக்கு போட்டியில நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவர் தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரியான அறம் தவர்ந்த விஷயங்கள், அறம் தவிர்க்கப்பட்ட விஷயங்கள் இனிமே வரக்கூடிய போட்டிகள்ல நடக்காம இருக்கணும், மற்ற டீம்ஸும் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனா இது ஒரு நியாயமான விஷயம் தானே அப்படின்றதுதான் வந்து பல பேர் பல cricket லவர்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. pahalgam தாக்குதலுக்கு வன்மையாக கண்டனங்களை தெரிவிக்க வேணும் தான், அதுக்காக நம்மளுடைய வீரர்கள் வந்து போட்டியிட்டாங்க, operation sindoor நடத்தப்பட்டது, இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம். ஆனா cricket டுக்குள்ள எதற்காக இந்த மாதிரியான ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விதான் வருது. cricket டுன்னு வர்றப்போ அந்த இடத்துல அரசியல் எல்லாம் அப்பாற்பட்டு ஸ்போர்ட்ஸா தானே அதை பார்க்கணும். அந்த இடத்துல ஏன் அரசியலை கொண்டு வரீங்க? அப்படி அரசியல் கொண்டு வரீங்கன்னா நீங்க அந்த இடத்துல ஃபர்ஸ்டே வந்து பிளேயர்ஸ் கூட விளையாடாம தவிர்த்திருக்கலாமே. ஆனா விளையாடாம தவிர்க்கிறதுமே வந்து அந்த இடத்துல வந்து சரியாக இருக்கிறாது அப்படின்றதுதான் ஒரு விஷயம். ஏன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இது cricket டுன்றது ஒரு ஸ்போர்ட்ஸ், அரசியல் வேற ஸ்போர்ட்ஸ் வேற. அரசியல் எதுக்காக ஸ்போர்ட்ஸ்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுதான் ஒரு கேள்வியாக இன்றைக்கு எழுப்பப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இந்த கேம் நடக்கிறதுக்கு முன்னாடி, இந்த மேட்ச் தொடங்குறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் பிளேயர்ஸ்க்கும் இந்தியா பிளேயர்ஸ்க்குமே வந்து பாகிஸ்தான் அணியினுடைய முன்னாள் கேப்டனாக இருக்கக்கூடிய வாசிம் அக்ரம்ன்றவர் வந்து அவர் சில கோரிக்கைகள் வந்து முன்வைக்கிறாரு. cricket டை தவிர வேற எதையுமே மனசுல வைக்காம, cricket டை தவிர வேற எதையுமே மனசுல வச்சுக்காதீங்க, வெறும் கேமை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, கேமை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி விளையாடுங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கைகள் வந்து முன் வச்சிருந்தாரு. ஆனா இந்த இடத்துல அப்படி நடக்கல அப்படின்றத நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியுது. cricket பிளேயர்ஸ், இந்திய cricket பிளேயர்ஸ் குறிப்பாக கை குலுக்காம போயிட்டு செய்தியாளர்களை சந்திச்சு இந்த மாதிரியான ஒரு கருத்தை முன் வச்சது இரண்டு நாட்டுனுடைய cricket லவர்ஸ்க்குமே பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அரசியலை ஒதுக்கிட்டு வெறும் ஸ்போர்ட்ஸா மட்டும் பார்த்து இந்த கேமை விளையாடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்தியா தரப்புல இருந்து அந்த மாதிரியான கருத்துக்கள் வைக்கல அப்படின்னு இருந்தாலுமே இந்தியா தரப்புல இருந்து என்னென்ன கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட்டது, நாட்டினுடைய தேசபக்தியை வந்து நிரூபிக்கிற வகையில அந்த அளவுகோலுக்கு என்ன மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டுச்சு அப்படின்றத பார்க்கலாம். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி தான் pahalgam ல சுற்றுலா பயணிகளை வந்து தாக்கி இருந்தக்கூடிய விஷயம் நாடு முழுவதும் பெரிய பேசும் பொருளாகி போர் வெடிக்க போகுதுன்ற அளவுக்கு பெரிய பேசும் பொருளாக இருந்தது. நாட்டு மக்களிடையும் வந்து பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தி இருந்தது. இந்த போட்டி நடக்கிறதுக்கு முன்னாடியே சிவசேனா, உத்தவ் தாக்கரே அணி, அதே மாதிரி ராஷ்டிரிய ஜனதா தளம், ஆம் ஆத்மி கட்சி, இந்த மாதிரியாக எதிர்கட்சிகள் இந்த போட்டி நடக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சு போராட்டங்கள்லாம் நடத்தியிருந்தாங்க. ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலேயே வந்து இந்த போட்டியை குறித்து அவருடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. நம்மளுடைய pahalgam ல இந்த நம் நாட்டினுடைய சகோதரர்களை வந்து பறி கொடுத்திருக்கிறோம், நம் நாட்டினுடைய பெண்களுடைய குங்குமத்தை அளித்த இந்த ஒரு விஷயத்துல இந்த மாதிரியான போட்டி இது தேவையா இப்போ இந்த டைம்ல அப்படின்ற மாதிரியான கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தாரு. அதே மாதிரி நம் நாட்டினுடைய இதை கணக்குல கொள்ளாம சிந்தூர் மாதிரியான ஆபரேஷன் எல்லாம் நடத்திருந்தீங்க, ஆனாலுமே pahalgam தாக்குதலை கணக்குல கொள்ளாம பணம் ஈட்டுவதற்காகவே இந்த போட்டியில வந்து இந்திய அணி கலந்து கொள்ளணும்னு சொல்லி இந்த போட்டியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு பாசிச பாஜக அப்படின்ற மாதிரி பல எதிர்கட்சிகள் அவங்களுடைய கண்டனத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி சிவசேனா கட்சியினுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே அவர்களும் பல விதமான கேள்விகளை வந்து முன் வச்சாரு. போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ரத்தமும் தண்ணீரும் ஒன்னாகாது அப்படின்ற மாதிரி மோடி அவர்களுடைய கருத்தையே மேற்கோள் காட்டி அவருடைய கருத்தையும் வந்து முன்வைக்கிறாரு. இந்த இடத்துல cricket டும் ரத்தமும் மட்டும் எப்படி ஒண்ணு சேரும்? இப்போ நாட்டினுடைய போர் நடக்கும் போதே வந்து cricket நடக்குமா? நாட்டினுடைய போரும் cricket டும் ஒரே நேரத்தில் நடக்க முடியுமா? நம் நாட்டினுடைய தேசப்பற்ற வணிகமாக்க பாக்குறாங்க இந்த பாஜக அரசு. இப்போ நாட்டினுடைய தேசப்பற்றுன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு அதையே வந்து வணிகமாக்கக்கூடிய ஒரு அரசாக தான் இந்த பாஜக அரசு இருக்குன்னு சொல்லி சிவசேனா கட்சியினுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே அவர்களும் இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி கர்நாடக மாநில அமைச்சர் மற்றும் காங்கிரசினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி அவர்களுமே இதனை வந்து மேற்கோள் காட்டி அவருடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில நம் நாட்டினுடைய உயிரிழந்த சகோதரர்களுடைய ரத்தம், நம் நாட்டினுடைய உயிரிழந்த சகோதரர்களுடைய உயிரை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டியில கிடைக்கக்கூடிய விளம்பர பணத்தை விட குறைவா இது வந்து வெறுமன அவங்களுடைய தேச பக்தியை வந்து இந்த மாதிரி ஒரு விளையாட்டுல வந்து சிதற விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி பாஜகவை வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க பிரியங்கா காந்தி அவர்கள். அதே மாதிரி pahalgam தாக்குதல் நடந்தப்போ operation sindoor அப்படின்றத ஒன்று அரங்கேற்றி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை எல்லாத்தையுமே தகர்த்தெறிஞ்சிருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து மோடி அவர்களுடைய கவர்மெண்ட்ல இருந்து பண்ணியிருந்தாங்க. இதுதான் அவருடைய முன்னைய காலகட்டத்திலுமே என்ன ஒரு தாக்குதல் நடந்தாலும் மோடி கவர்மெண்ட் வந்து அதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனா எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்போ வந்து எல்லா எதிர்கட்சிகளும் எழுப்பிய ஒரே கேள்வி, எப்படி அவங்க வந்து தாக்குதல் வந்து பண்ணாங்க, எப்படி அவங்க வந்து நாட்டுக்குள்ள வந்தாங்க, நாட்டுக்குள்ள வந்து வர்ற அளவுக்கு பாதுகாப்பு அவ்வளவு வீக்கா இருக்கு அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை ஒரு சேர எதிர்கட்சிகள் வந்து எழுப்பியிருந்தாங்க. ஆனா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய தேசப்பற்றை வந்து இந்த இடத்துல காட்டுற வகையில இரண்டு நாட்டு cricket டீமும் வந்து போட்டியிடுறாங்கன்றதை மறந்து இரண்டு நாடுகளும் வந்து போட்டியிடுறாங்க அப்படின்ற ஒரு மனநிலையில எல்லா கட்சியினுடைய தலைவர்களுமே வந்து இந்த cricket நடக்க கூடாது, இது நம்மளுடைய தேசப்பற்றுக்கு அகைன்ஸ்டா இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றதான் வந்து எல்லா கட்சியினுடைய தலைவர்களும் தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்ட ஒரு விஷயமாக இருக்கு. மோடி அரசினுடைய இஸ்லாமிய வெறுப்புகளா இருக்கட்டும், இந்துக்களினுடைய ஒரு சேர அந்த வாக்குகளை வந்து சம்பாதிக்கணும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த கருத்துக்களை எல்லாம் எதிர்கட்சிகள் வந்து முன் வச்சாங்களோ அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. அதாவது உங்களுடைய தேசப்பற்றை வந்து நீங்க விலை மதிப்பில்லாத உயிர்களை வந்து பறி கொடுத்துட்டு அந்த விலையை வந்து நீங்க அதெல்லாம் அதை நீங்க வந்து கணக்குல கொள்ளாம வெறுமனே விளம்பர பணத்துக்காக இந்த மாதிரி தேசப்பற்றை வந்து அடகு வைக்கிறீங்களே அப்படின்ற கேள்விகள் எல்லாம் எழுப்பியிருக்கிறாங்க மோடி அரசை நோக்கி. சோ மோடி அரசுக்கு எதிராக வரக்கூடிய வாக்குகள் எல்லாத்தையும் நம்ம திரட்டணுன்றதுக்காக தான் எதிர்கட்சிகள் இந்த மாதிரியான ஒரு வாதத்தை முன் வச்சாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியானது எழுப்பப்படுது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு நாட்டினுடைய cricket டீம் போட்டியிடுறாங்கன்றதை மறந்துட்டு இரண்டு நாடுகளும் போட்டியிடுறாங்க அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய வாதம் சரியானதா அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. அப்போ உண்மையான தேசப்பற்று அப்படின்னா என்ன? இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய வாதத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில தவறாக இருந்து இது வந்து ஒரு தேசப்பற்று அப்படின்ற போலியான தேசப்பற்றை வந்து கையாண்டு மக்களுடைய வாக்கை சேகரிக்கிறதுலதான் எல்லா எதிர்கட்சிகளும் குறியாக இருக்கிறாங்க அப்படின்றதுதான் வந்து பகிரப்படக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கு. ஆனா இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையான தேசப்பற்று அப்படின்னா என்னவாக இருக்கும், அதை எப்படி வெளிப்படுத்திருக்கணும் அப்படின்ற பல கேள்வி வரலாம். இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த போரை நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொன்னப்போ இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் நம்மளுடைய இறையாண்மையை வந்து கேள்விக்குறியாகுது அப்படின்ற மாதிரி மோடி அவர்களை வந்து கேள்வி கேட்டிருக்கணும். அதெல்லாம் வந்து இந்த எதிர்கட்சிகள் வந்து செய்ய தவறிட்டாங்க, அதுதானே உண்மையான தேசப்பற்றாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அதே மாதிரி இப்ப பரஸ்பர நிதி அப்படின்ற பெயர்ல 50% வந்து வரி விதிப்பானது அமெரிக்கா இந்தியா மேல செலுத்தியிருந்தப்போ இந்தியாவினுடைய எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து மோடி அமித்ஷா அவர்கள் கிட்ட இது பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தக்கூடாது, அமெரிக்காவுக்கு எதிராக நீங்களும் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக நீங்களும் வரி விதிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்னெடுக்கலையே எதிர்கட்சிகள் ஏன்? அப்போ உண்மையான தேசப்பற்று அப்படின்றது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு எல்லாம் வந்திருக்கணுமே, அது ஏன் வரல அப்படின்ற கேள்வியானது எழுப்பப்படுது. அவங்களுக்கு எதிராக நீ வரி போடுங்க அப்படின்னு சொல்லி மோடி அமித்ஷா அவர்களுக்கு எதிராக ஒரு போராட்டமாவது நடத்தியிருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் நடத்தாம இப்போ இந்த கிரிக்கெட்டுக்காண்டி இவ்வளவு தூரம் வந்து நீங்க நடத்தவே கூடாது, நாட்டினுடைய தேசப்பற்றை வந்து நீங்க கேள்விக்குறியாக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இவ்வளவு கண்டனங்கள் வருது அப்படின்னா தேசப்பற்று அப்படின்றத வச்சு போலியான ஒரு தேசப்பற்றை வந்து கட்டமைக்கிறாங்களோ இந்த எதிர்கட்சிகள். பாஜக கட்சியினுடைய எதிர்வாக்குகளையும் பாஜக கட்சியினுடைய அதிருப்தியில் இருக்கக்கூடிய வாக்குகளை சேகரிக்கிற வகையில தான் போலியான தேசப்பற்றை கையாளுறாங்களோ இந்த எதிர்கட்சிகள் அப்படின்ற கேள்வியானது முன்வைக்கப்படுது. அதே போல் இந்த விவகாரத்தை பற்றி பேசிய பாஜக கட்சியினுடைய எம்பி மற்றும் பிசிசிஐ முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய அனுராக் தாக்கூர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பன்னாட்டு தொடர்களை பொறுத்த வரைக்கும் ஏசிசி அல்லது ஐசிசி தான் வந்து இந்த தொடர்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறாங்க. சோ இதுல இருந்து எல்லா நாடுகளும் பங்கேற்கணும்ன்றது கட்டாயம் மற்றும் தேவையும் கூட. இதுல இருந்து இந்தியா வந்து போட்டியிட மாட்டோம் அப்படின்று விலக முடியாது. அப்படி விலகுனா மத்த அணிகளுக்கு புள்ளிகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது இந்த மாதிரி பன்னாட்டு தொடர்களை பொறுத்த வரைக்கும் இந்திய cricket அணி வந்து இதை வந்து கட்டுப்படுத்த முடியாது, இதுல வந்து கண்டிப்பா போட்டியிட்டு தான் ஆகணும். ஆனா இருதரப்பு போட்டி வரும் பொழுது நாங்க பாகிஸ்தான் முழுமையான தீவிரவாதத்தை இந்தியா மீது நடத்தக்கூடிய அந்த ஒரு தாக்குதலை வந்து நிறுத்துற வரைக்கும் நாங்க போட்டியிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. சோ இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது மக்களை பிளவுபடுத்தக்கூடிய மதம் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து கிரிக்கெட்லயும் திணிக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. அதாவது அரசியலை பொறுத்த வரைக்கும் முக்கியமான சில இடங்கள் ராணுவமும் சரி கிரிக்கெட்டும் சரி இரண்டு இடத்துலயுமே பாஜக தங்களுடைய ஆளுமையை செலுத்தி அவங்களுடைய அரசியலை இரண்டு இடத்துலயுமே வந்து செலுத்துறாங்க அப்படின்றதுதான் வந்து இன்றைக்கு பார்க்கப்படக்கூடிய முக்கியமான கருத்தாக இருக்கு. கிரிக்கெட்ல கொண்டு வந்த பின்னாடி மக்கள் மத்தியிலுமே இது பெரிய ஒரு யோசனையை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிரிக்கெட்ன்றது ஒரு ஸ்போர்ட்ஸ், இதுல எதற்காக நாட்டினுடைய தேசப்பற்று, இஸ்லாமிய வெறுப்பு போன்ற அரசியல் விஷயங்கள் எல்லாத்தையும் எதுக்காக ஒரு ஸ்போர்ட்ஸ்குள்ள கொண்டு வரீங்கன்னு சொல்லி கிரிக்கெட்டை உன்னதமாக பார்க்கக்கூடிய cricket லவர்ஸ்க்கு எல்லா வகையிலுமே வந்து ஒரு பல விதமான கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கு. ஸோ எல்லா வகையிலுமே வந்து போலியான தேசப்பற்றை வந்து கட்டமைக்கிறாங்க அப்படின்றதுதான் வந்து வெளிப்படையாக தெரியுதுன்னு சொல்லலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட்லயும் வந்து தேசப்பற்றை கொண்டு வந்துட்டு நாட்டில வந்து எல்லா துறைகளிலையுமே வந்து தேசப்பற்று, பாசிசம் சார்ந்த ஒரு மனநிலையை வந்து புகுத்தக்கூடிய வேலையை தான் வந்து செய்யறாங்க. ஸோ மக்கள் வந்து இதை சிந்திச்சு கிரிக்கெட்லயே வந்து இதை எதுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற அணுகிற மாதிரி எல்லா துறைகள்லையும் மக்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிக்கணும். எது உண்மையான தேசப்பற்று, தேசப்பற்றுன்னு சொல்லி எதை கட்டமைக்கிறாங்க அப்படின்றத ஆராய வேண்டிய ஒரு கட்டாயமானது இப்ப மக்களுக்கு உருவாகி இருக்குன்னு தான் சொல்லணும். நன்றி.